நாங்கள் போன பொழுது வழமையான அஞ்சலி செலுத்திவிட்டு மக்களோடு மக்களாக நாங்கள் இருந்தோம். கிட்டத்தட்ட பதினைஞ்சு நிமிஷம் நாங்கள் இருந்தோம். நானும் இருந்தேன். நாங்கள் இருந்து எங்களுடைய அஞ்சலி நாங்கள் திரும்ப மயிலிட்டிக்கு போகிறது எழும்பி நடந்து அமைதியாக வந்தோம். நானும் முன்னுக்கு வந்தேன். நான் வரப்பொழுது கொஞ்சம் பின்னுக்கு நான் நினைக்கிறேன் ரெண்டு ரெண்டு இப்போ நான் வீதியில் போனேன், கண்டி வீதியில் நடந்தேன் போகிறதுக்கு, என்ன வாகனத்தை நோக்கி போனேன். அப்போ சில குரல்கள் எனக்கு எதிராக அடித்தது. நான் அதை போய் சட்டம் பண்ணவே இல்லை. நான் என்னோட பாடு நடந்து போனேன். போய் என்னோட வாகனத்துக்கு போனால் பின்னால் சில பேர் சத்தம் போட்டார்கள், கூறினார்கள். அப்போ அதில் எனக்கு போயக்கே நான் பார்த்தேன், அங்கே நின்றவர் அவரோடு சேர்ந்தவர்கள். இப்பொழுது நான் எல்லா வீடியோக்களையும் பார்த்த பிறகு தான் என்னுடைய கதைக்கிறேன். அவர்கள் திட்டமிட்டு பேசுகிறதையும் நான் பார்த்தேன். அவர்கள் என்னை குறிவைத்து பேசுகிறதையும் பார்த்தேன். அவருக்கு ஒரு ஒரு எனக்கு எதிராக குரோதம் இருக்கிறதுக்கு நியாயம் இருக்கிறது. அவர் கட்சிக்கு எதிராக கடந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்ட காரணத்தினாலே மத்திய செயற்குழுவின் தீர்மானத்துக்கு அமைய அவரை கட்சியிலிருந்து நாங்கள் நீக்கிறோம். அவருக்கு அதுக்கு பிறகு பல குழப்பங்கள் பேச்சுக்களை நடத்தி இருக்கிறார். அது அவருடைய தன்மை. நான் போகிற பொழுது என்னை பற்றி பேசினார்கள். நான் நான் அதை பற்றி நீங்கள் எல்லாரும் வீடியோ பார்த்தா தெரியும், நான் சலனம் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை நடந்தேன். நான் ஓட இல்லை, இதுதான் முக்கியம். நான் ஓட இல்லை. தமிழரசு கட்சி தலைவர் சி வி கே சிவஞானம் விரட்டி அடிக்கப்பட்டார். ஒரு தரம் விரட்டி இல்லை, நான் எழும்பி நடந்து போனேன். அகற்றப்பட்டார், நான் அகற்றப்பட இல்லை, நாங்களாக தான் போனாங்க. இதில் ரெண்டு விஷயம், எந்த மக்களும் எங்களை அகற்றவில்லை, வர வேண்டாம் என்று சொல்லவில்லை, பங்கு பெற்ற வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஒரு சின்ன குழு கிளிநொச்சியிலே இருந்துதான் கூட வந்திருந்தது. அந்த குழுவுக்கும் எங்களுக்கும் எனக்கும் பொதுச் செயலாளருக்கும் கட்சிக்கும் முரண்பாடு உண்டு. அதை வைத்து ஒரு பெரிய புனிதமான ஒரு முயற்சியை அசிங்கப்படுத்தின அசிங்கமான செயல் நான் கட்சி சார்ந்து நான் கண்டிக்கிறேன். அது இனிமேல் அது சம்பந்தமான அது போன்ற சம்பந்தமான விடயங்களில் நீதி செய்ய வேண்டிய பொறுப்பு மக்களிடம் நான் கையளிக்க விரும்புகின்றேன்.